அலட்சியம் செய்பவர்களிடத்தில் மீண்டும் மீண்டும் அன்பை தேடாதீர்கள். அங்கு அவமானத்தை தவிர வேற எதுவும் கிடைக்கப் போவதில்லை என்பதை உணருங்கள். நாம் இனிமேல் தேவையே இல்லை என்பதை சொல்லாமல் தாங்கள் செயலிலே காட்டிவிடுகின்றனர் சிலர். சமாதானம் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில்தான் சிலர் கோபத்தில் பேசாமல் இருக்கின்றனர். ஆனால் அதிலும் கிடைப்பது என்னவோ ஏமாற்றம்தான். புரிந்து கொள்ள முடியாதவர்களுக்கும் புரிந்து கொள்ள மறுப்பவர்களுக்கும் மத்தியில்தான் சென்று கொண்டிருக்கிறது இங்கு பலரின் வாழ்க்கை. ஒருவருக்கு நீங்கள் எவ்வளவு தேவைப்படுகிறீர்கள் என்பதை பொறுத்து உங்களுடன் உறவாடும் நேரமும் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய உங்களுக்கான நேரங்களும் தேடல்களும் குறைந்து கொண்டே போகும் என்பதுதான் உண்மை. யாருக்கெல்லாம் நன்மை செய்தாய் என்று நினைவில் வைக்காதே. யாருக்கும் தீமை செய்யக்கூடாது என்பதை மட்டும் எப்போதும் மனதில் வை. உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழுங்கள். எல்லோரையும் எல்லா காலத்திலும் திருப்திப்படுத்த முடியாது. எப்பொழுதும் அடுத்தவர்களின் எதிர்பார்ப்புகளுக்காக மட்டும் வாழாதீர்கள். துன்பங்களை வளர்ப்பதும் தனிமைதான். சிலருக்கு துன்பங்களை தணிப்பதும் தனிமைதான். சில நேரங்களில் அழுவதற்கு கண்ணீர் கூட இல்லை, ஆனால் அதிகம் இருக்கிறது காரணங்கள். இரக்க மனம் கூட இரும்பாகி போகிறது சிலர் நம்மிடம் சுயநலவாதியாக மாறும்போது. ஒருவர் நம்மை விட்டு நல்லவர்களாக பிரிந்தால் தனிமை பிறக்கிறது. கெட்டவர்களாக பிரிந்தால் அங்கே நிம்மதி பிறக்கிறது. மனதில் உள்ள காயங்கள் ஆறிய போதும் காயங்களை தந்தவர்கள் நினைவுக்கு வரும்போது எல்லாம் வலிகள் மட்டும் ஏனோ புதியதாகவே இருக்கிறது. யாரையும் உதாசீனப்படுத்தாதீர்கள். கோபங்கள் கூட மன்னிக்கப்படுகின்றன, ஆனால் உதாசீனங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எதிர்பார்த்த போது கிடைக்காதது எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. சிலரது அன்பும் அப்படித்தான். போலிகள் மலிவாக கிடைப்பதால் தானோ என்னவோ உண்மையின் மதிப்பு இங்கு பலருக்கு தெரிவதே இல்லை. எப்பொழுதும் ஊமையாகவே இருந்து விடாதே. வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடு. நடக்கும் கால்கள் இரண்டு, ஆனால் கடக்கும் பாதை ஒன்றுதான். பார்க்கும் கண்கள் இரண்டு, ஆனால் பார்க்கும் காட்சி ஒன்றுதான். கேட்கும் காதுகள் இரண்டு, ஆனால் கேட்கப்படும் ஒலி ஒன்றுதான். பேசும் வாய் மட்டும் ஒன்றுதான், ஆனால் பேசுகின்ற விதம் மட்டும் பல ஆயிரம் சிறகுகள் கிடைத்தால் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. சிலுவைகள் கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை. இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தியை கவனமாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு கவனமாக இருக்க வேண்டும். தேவைக்கு மேல் பணமும் திறமைக்கு மேல் புகழும் உழைப்புக்கு மேல் பதவியும் கிடைத்துவிட்டால் அவர்கள் பார்வையில் படுவதெல்லாம் சாதாரணமாகத்தான் தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஞானத்திற்கும் ஆணவத்திற்கும் சிறு வித்தியாசம்தான். நம்மிடம் எது இல்லை என்று நினைப்பது ஞானம், நம்மை தவிர எதுவும் இல்லை என்று நினைப்பது ஆணவம். வரிகளை சுமந்தால்தான் அது கவிதை, வலிகளை சுமந்தால்தான் அது வாழ்க்கை, கற்பனைகளை சுமந்தால்தான் அவன் கவிஞன், காயங்களை சுமந்தால்தான் அவன் மனிதன். எது நடந்தாலும் சிறு புன்னகையுடன் கடந்து செல்லுங்கள். வாழ்க்கை எப்பொழுதும் வசந்தமாகவே இருக்கும். சரியோ தவறோ மனதில் பட்டதை உடனே சொல்பவர்களின் மனதில் எப்பொழுதும் வஞ்சனை எண்ணம் இருப்பதே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவரை குறை கூறும் முன் ஒரு முறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்து என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பாருங்கள். யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்றே தோன்றாது. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று கூட சொல்லிக் கொள்ளுங்கள், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அடுத்தவர்களுக்கு எதுவுமே தெரியாது என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். அதைவிட முட்டாள்தனம் வேறெதுவும் இல்லை. கடந்து போனவைகளை நின்று திரும்பி பார்க்கும்போதுதான் தெரிகிறது எவ்வளவு நாட்களாய் எவ்வளவு ஏமாளியாக இருந்திருக்கிறோம் என்று. மற்றவர்களிடம் இருப்பவை எல்லாம் நம்மிடம் இருக்கின்றனவா என்று பார்க்கிறோமே தவிர நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறிவிடுகிறோம். மனம் உற்சாகமாய் இருந்தால் சுமை கூட சுகமாகத்தான் தெரியும். மனம் சற்று தளர்ந்து போனால் சுகங்கள் கூட சுமையாகத்தான் தெரியும். காலம் மிகவும் வித்தியாசமானது. அழுததை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழவும் வைக்கும். நாம் ஆசைப்படும் போது நம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கும் போது நமக்கு அந்த ஆசையே இருக்காது. இதுதான் வாழ்க்கை. நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் அவர்கள் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்று. வாழ்க்கையில் யாரையும் சார்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் உங்களுக்கு துணையாக வரும். நண்பர்கள் கூட எதிரிகளாக ஆவார்கள் உன் நிலை தாழ்ந்தால். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள் உன் நிலை உயர்ந்தால். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலர் தந்த அவமானங்களையும் சிலர் தந்த துரோகங்களையும் தான் உனக்கு ஒளியாக இருக்கும் என்பதை நினைவில் வை. எவ்வளவு சொல்லியும் புரியாதவர்களிடம் விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேலானது. எவ்வளவு கோபம் வந்தாலும் வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். விழும் அடிகள் தரும் வலிகளை விட வார்த்தைகள் தரும் வலிகள் அதிகம். இனி இழப்பதற்கு நம்மிடம் எதுவும் இல்லை என்று நினைக்கும் போதுதான் தொடங்குகிறது வாழ்க்கை. ஒருவரின் கோபத்திற்கு கொடுக்கும் மரியாதையை கூட அவர்களின் புன்னகைக்கு யாரும் கொடுப்பதில்லை என்பதே கசப்பான உண்மை.
சில காயங்கள் ஆறாமல் இருப்பதே நல்லது, மீண்டும் காயங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க. இங்கு பல பேருக்கு மகிழ்ச்சி எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்னே வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி விடுகிறது வாழ்க்கை. வாழ்க்கையில் சில நேரங்களில் முடிந்து போனதை நினைத்து கவலை, பல நேரங்களில் இனி என்ன நடக்கப் போகிறதோ என்று கவலை. எதையும் யாரையும் மறக்க முயற்சி செய்து உங்கள் நிம்மதியை இழந்து விடாதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள், காலம் மாற்றிவிடும். எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் என்ன செய்தாலும் மன்னிப்பு கிடைக்காத ஒரே தவறு துரோகம். பணம் சம்பாதிப்பதும் பொருள் ஈட்டுவதும் நீங்கள் நலமாய் வாழ்வதற்கு தானே தவிர மன அழுத்தத்தால் உங்களை நீங்களே அழித்து கொள்வதற்கு அல்ல. அனைவரையும் நேசி, எல்லோரிடமும் மரியாதையாக நடந்து கொள். ஆனால் உன் கொள்கையில் மட்டும் உறுதியாக இரு. உலகில் உள்ள அனைவரும் உன்னை விட்டு விலகி போனாலும் கடைசியில் உன்னோடு நிற்கும் ஒரு சில உறவுகள் தான் உண்மையான உறவுகள். உன்னை சுற்றி நிகழ்வதை மறந்துவிடு, ஆனால் உன்னை பற்றி நினைப்பவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலை ஒருவருக்கு உருவாக காரணம் அதிகம் பேசியதின் விளைவாகத்தான் இருக்கும் என்பதே உண்மை. வருத்தங்களை ஒரு சிலரே புரிந்து கொள்கிறார்கள். பலர் கதை கேட்கவே விரும்புகிறார்கள். சிலர் அதையும் கேட்பதில்லை. பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்பொழுதும் ஏமாற்றிக் கொண்டே இருக்க முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் இடங்களில் மற்றவர்களின் ஆறுதலுக்கு அதிக வேலையும் தேவையும் இருப்பதில்லை. எல்லாவற்றையும் சகித்து கொண்டே போகும் வரை நமக்கு மரியாதை இருக்காது. பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடுங்கள். நல்லவனாயிரு, ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதே. ஏனென்றால் நல்லவனை இந்த உலகம் மதிப்பதே இல்லை. உண்மைக்கு அர்த்தமே தெரியாதவர்களிடம் நாம் உண்மையாக இருந்தும் ஒரு பயனும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தொலைந்து போன நாட்களை தேட முயற்சி செய்யாதீர்கள். வருகின்ற நாட்களை இன்பமாக மாற்றுங்கள். சில பெறுதலும் சில மறைதலும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமானதாக இருக்கும். சரியாகிவிடும், பழகிவிடும் என்ற இந்த இரண்டு வார்த்தைகளில் தான் நகர்கிறது இங்கு பல பேரின் வாழ்க்கை பயணம்.